ஆன்மீகத்தில் தலையிட்டு அரசியலாக்க நினைக்கும் அண்ணாமலையின் எண்ணம் ஒருபோதும் பலிக்காது. அவரது கபட நாடகம் முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கும் வரை எடுபடாது என்று அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். சென்னை வியாசர்பாடியில் உள்ள ராபீஸ்வரர் கோவிலில் நடைபெற்று வரும் திருப்பணிகளை ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சேகர்பாபு, திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் எப்படியாவது மக்களிடம் பிளவை ஏற்படுத்தி அரசியலாக்க வேண்டும் என்று இந்து முன்னணி முயற்சி செய்ததாக கூறினார். தமிழகத்தில் எதற்கும் உதவாத ஒரு அரசியல் தலைவர் என்றால் அது அண்ணாமலைதான் என்றும் அவருடைய கபட நாடகம் தமிழகத்தில் ஒருபோதும் எடுபடாது என்றும் அவர் குறிப்பிட்டார்.
தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியல் கட்சிகளில் எடுத்துக்கொண்டால் ஒன்றுக்கும் உதவாத தினந்தோறும் பொய்களையே புரட்டுகளையே அரசியலாக்கி கொண்டிருக்கின்ற ஒரு தலைவர் இருக்கின்றார் என்றால் நான் அண்ணாமலை என்று சொன்னால் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆன்மீகத்தில் தலையிட்டு அரசியலாக்க நினைக்கின்ற அண்ணாமலையின் கபட நாடகம் தமிழகத்திலே எடுபடாது. மாண்புமிகு தமிழக முதல்வர் உள்ளவரை அவருடைய கனவு பகல் கனவாகத்தான் முடியும்.
கடந்த நான்கு ஆண்டுகளில் திமுக ஆட்சி ஏற்பட்ட பிறகு இரண்டாயிரத்து ஐநூற்று எண்பத்தி ஏழு கோவில்களில் குடமுழுக்கு நடைபெற்றுள்ளதாகவும் ஏழாயிரத்து நூற்று எழுபத்தி ஓரு கோடி ரூபாய் மதிப்பிலான கோவில் நிலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் சேகர்பாபு தெரிவித்தார்.